மணிவண்ணன் அண்ணன், அதாவது கஸ்ட்ரோ அண்ணன் வந்து அனுப்பி திரு மாவீரர்களான தமிழ்மாறனும் கலையழகனும் டென்மார்க் வந்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருந்தவர்கள்.
ஆம் நேர்களே, இந்த நேரத்தில் அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையாக படிக்கிறேன்.
இது விரட்டி வச்சிருக்கு, இவருக்கும் தம்பிக்கும் பிரச்சனை, இவர் காட்டி கொடுத்து வந்தவர், ஆனபடியா இவரோட நீங்க ஒரு தொடர்பும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இங்க உள்ள மக்களுக்கு சொல்லி அவர்களும் அதன்படி கேட்டுதான் என்ன இங்க ஒருவரும் இதன் இல்லை.
எவரும் அங்கு இந்த நிகழ்வுக்கு செல்ல மாட்டார்கள் என்ற நிலைப்பாடு தான் எனக்கு தெரிகின்றது. தலைவர் வீரமரணம் அடைந்த என்ற செய்தி வந்து எந்த விதத்திலையும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி.
இப்படியான ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒட்டு மொத்தமாக இந்த தேசியத்தோடு பயணிக்காத கார்த்திக் மனோகரன் போன்றவர்கள் முன்னெடுப்பது என்பது மிகவும் கேவலமான, எங்கள் தமிழ் தேசியத்தை மலினப்படுத்துகின்ற அல்லது கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே உண்மையான தமிழ் தேசிய அபிமானிகள் பார்ப்பீர்கள்.
நான் அந்த மண்டபத்தின் இணையதளத்தில் பார்த்த விடயங்கள் ஊடாக இது ஒரு இந்த பெரிய ஒரு எங்களோட தேசிய தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வை ஒரு வகுப்பறையில் செய்கிறதுக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள் என்று போதுதான் எனக்கு தெரியும்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய் மண் காப்போம்.
பிரபாகரன் ஒரு மனிதனின் உயிரல்ல, தமிழ் ஈழத்தின் உயிரடா.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சந்திப்பில் நாம் டென்மார்க்கில் வருகிற 18ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கும் கார்த்திக் மனோகரனின் முன்னெடுப்பில் தேசிய தலைவர் அவர்களின் குடும்பத்தினருக்கு வீரவணக்க நிகழ்வு என்பது இப்பொழுது செய்தியாக பல சமூக வலைத்தளங்களினூடாக பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதற்கு ஒரே பிரச்சாரமாக சாந்தி நேசக்கரம் அவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நேரத்தில் நமக்கு சில தகவல்களை டென்மார்க்கிலிருந்து ஏற்கனவே இந்த விடயம் சம்பந்தமாகவும் மனோகரன் குடும்பத்தினரின் உறவு சம்பந்தமாகவும் தேசிய தலைவரின் நிலைப்பாடு சம்பந்தமாகவும் கார்த்திக் மனோகரன் அவர்கள் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். துவாரகா வந்திருந்தால் தங்கை என்னோடு ஏன் பேசவில்லை, அல்லது அவர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தால் நான் அமைதியாக இருப்பேன், ஆகவே அவர் என்னோடு பேசவில்லை என்பதால் அவர் பொய்யானவர் என்கின்ற ஒரு முடிவை வலியுறுத்துகின்ற ஒரு செயல்பாடாக இந்த செயல்பாட்டை அவர் முன்னெடுத்து வருகிறார். அது மட்டுமல்ல, சாந்தி நேசக்கரம் அவர்கள் இதுவே தலைவருக்கான முதலாவது வீரவணக்க நிகழ்வு என்று அதிலும் ஒரு தனித்துவமான உரிமையை கொண்டாடுவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனால் உண்மையில் 2009ஆம் ஆண்டே சேதுரூபன் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் என்னுடைய செவ்வியொன்றில், 2009ஆம் ஆண்டே தாம் GTV ஊடாக ஒளிபரப்புகளை நிறுத்தி விளக்கேற்றினோம் என்று அவர் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதியை தேசிய தலைவருடைய நினைவாகவும் அஞ்சலி வீர வணக்கம் செலுத்துவதாகவும் திருமாவளவன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான நிகழ்வை நடாத்திய பொழுது காணொளி வழியாக தமிழீழ அரசியல் துறையின் முன்னாள் பொறுப்பாளராக இருந்த தயா மோகன் அவர்கள் உரை நிகழ்த்தி அதனையும் மக்கள் மத்தியில் கொண்டு சென்றார். ஆனால் எது எப்படி இருப்பினும் தேசிய தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்துவதில் எந்த ஒரு கட்டமைப்போ அல்லது எந்த ஒரு பொது மகனோ தமிழீழ தேச அபிமானிகளோ ஈடுபாடு காட்டவில்லை என்பது மிக முக்கியமானது. அதே வேளையில் இந்த நிகழ்வுகள் சம்பந்தமாகவும் டென்மார்க்கில் வசிக்கின்ற பஞ்சராஜா அவர்கள் ஏற்கனவே இந்த விடயம் சம்பந்தமாக எம்மோடு பேசியிருக்கிறார். அவற்றிலிருந்து சில புதிய தகவல்களை பகிர்ந்து கொள்ளவும், மனோகரன் அவர்கள் 2016ஆம் ஆண்டளவில் குமுதம் பத்திரிகைக்கு ஏகலைவன் என்ற ஊடகவியலாளருக்கு வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டுள்ள விடயங்களும் இன்று அவருடைய நிலைப்பாடுகள் கார்த்திக்கின் வலியுறுத்தலில் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் ஓரளவு பார்க்கக்கூடியதாக இன்றைய நிகழ்ச்சி பயணிக்கவிருக்கிறது. வணக்கம் தம்பி பஞ்சராஜா அவர்களே, வணக்கம்.
வணக்கம் பிரபான்.
நீங்கள் டென்மார்க் நாட்டில் நீண்ட காலமாக வாழ்ந்து வருகிறீர்கள். மனோகரன் குடும்பத்தினருக்கும் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் அல்லது அவர்களுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாக நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள். தற்பொழுது ஒரு கடிதம், இப்பொழுது வருகிற கடிதங்கள் உண்மையானவையா பொய்யானவையா என்பது நடைமுறையில் சாத்தியமில்லாத விடயமாக இருக்கிறது. கையொப்பத்தை எங்கிருந்தோ எடுத்து ஒட்டி கடிதங்கள் செய்கிறார்கள். அந்த வகையில் வி மணிவண்ணன் என்கின்ற காஸ்ட்ரோ என்று சொல்லப்படுகின்ற வெளிநாடுகளுக்கு பொறுப்பாக தமிழீழ விடுதலை புலிகளினால் அங்கீகரிக்கப்பட்ட அவரிடமிருந்து வந்த கடிதம் இவர்களுக்கான நடவடிக்கைகளை எடுப்பது சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனோகரன் குடும்பம் எந்த அளவு தமிழ் தேசியத்தோடு கடந்த காலங்களிலே பயணித்திருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக சொல்லுங்களேன்.
அதாவது மனோகரன் குடும்பம் என்ற விட கார்த்திக் மனோகரன் செயல்பாடுகள் தான் எனக்கு கூடுதலாக தெரியும். அதாவது நான் மாலகலை கூடத்துக்கு பொறுப்பாக இருந்த காலத்தில் அதை நான் ஏற்கனவே கடந்த கலந்துரையாடலில் கூறியிருந்தேன். நாங்கள் இந்த மாலதி கலை கூடத்துக்கு கார்த்திக் மனோகரனால் பிழையான சில பிரச்சனைகள் ஏற்படுத்தப்பட்ட போது அதன் விசாரணைகளை மேற்கொண்ட மணிவண்ணன் அண்ணன், அதாவது கஸ்ட்ரோ அண்ணன் வந்து அனுப்பி திரு மாவீரர்களான தமிழ்மாறனும் கலையழகனும் டென்மார்க் வந்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருந்தவர்கள். அவர்கள் சென்ற பிறகுதான் இந்த கடிதம் ஒன்று இங்கே அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை நான் பார்த்தேன். நான் கடந்த கலந்துரையாடலிலும் இந்த கடிதம் சம்பந்தமாக கூறியிருந்தேன். அந்த கடிதத்தை அப்பொழுது டென்மார்க் கிளையின் பொறுப்பாளராக இருந்த குட்டி அவர்கள் எனக்கு காட்டியிருந்தார். நான் அவருக்கு நெடுக கேட்பது உண்டு, இப்படி பிரச்சனைகளை கார்த்திக் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார், நாங்கள் என்ன செய்வதுண்டு. அப்பொழுது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் இந்த கடிதத்தை காட்டி தலைமையிடமிருந்து இப்படி ஒரு கடிதம் வந்திருக்குது, இதற்கு ஏற்பதான் நாங்கள் செயல்பட வேண்டும் என்று கூறியிருந்தார்.
ஆம் நேர்களே, இந்த நேரத்தில் அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையாக படிக்கிறேன். 2004ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. டென்மார்க் கிளையின் செயற்பாடுகளை குழப்பும் விதமாக வேலுப்பிள்ளை மனோகரனும் அவரது மகன் கார்த்திக் மனோகரனும் செயல்படுகிறார்கள் என்ற தகவல் எனக்கு கிடைத்ததை அடுத்து நேரடியாக இந்த விடயத்தை விசாரணை செய்து அறிக்கை தருமாறு போராளிகளான தமிழ்மாறன், கலையழகன் ஆகியோரை டென்மார்க்குக்கு அனுப்பினேன். அவர்கள் இருவரும் கிளை செயற்பாட்டாளர்களிடமும் ஆதரவான மக்களிடமும் இவ்விடயம் தொடர்பாக நீண்ட விசாரணை நடத்தினார்கள். அதன் பின்னர் டென்மார்க் கிளையின் பல செயல்பாடுகளுக்கு விரோதமான முறையில் செயற்பட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டை உறுதிப்படுத்திக் கொண்ட தமிழ்மாறன் மற்றும் கலையழகன் மனோகரன் அவர்களின் வீட்டுக்கு சென்று 2 நாட்களாக நீண்ட விசாரணையை நடத்தியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் மனோகரனும் மகன் கார்த்திக்கும் டென்மார்க் கிளையின் செயல்பாடுகளை சீரழிக்கும் விதமாக பல்வேறு தேச விரோத செயற்பாடுகளை செய்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் எமது போராளிகளினால் டென்மார்க்கிலிருந்து ஒரு முழுமையான அறிக்கை எனக்கு கிடைத்தது. நான் தலைவருடனும் ஆலோசனை செய்த பின்னரே இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன். தமிழீழ விடுதலை சார்ந்த வேலை திட்டங்களை குழப்பி செயல்பட்ட மனோகரன் குடும்பத்துடன் இயக்க ரீதியாக எந்த தொடர்புகளையும் வைத்திருக்க வேண்டாம் என நான் வலியுறுத்துகிறேன். அவருக்கான எச்சரிக்கையையும் தமிழ் மாறன் ஊடாக வழங்கியுள்ளேன்.
இந்த கடிதத்தில் இருக்கும் சாராம்சம் அவ்வளவும் நான் முன்பு பார்த்த கடிதத்தில் உள்ள விடயம்தான் இருக்கின்றது. இது சம்பந்தமாக நான் இப்பொழுது டென்மார்க் கிளையில் தொடர்பு கொண்டு கேட்க முடியாது. ஏனென்றால் திரு குட்டி அவர்கள் இப்பொழுது டென்மார்க் கிளையுடன் செயற்படவில்லை. அவர் கடந்த ஒரு 2-3 வருடமாக கிளையிலிருந்து விலகி இருக்கின்றார். ஆனால் இந்த கடிதத்தின் சாராம்சம் வந்து எனக்கு தெரிந்த ஒரு விடயம், நான் பார்த்த கடிதத்தில் உள்ள சாராம்சம் தான் இருக்கின்றது.
என்ன வந்து ஒரு முறை வந்து என்ன இந்த இதுல வந்து அந்த இதுல இருந்து நீக்கப்பட்ட உள்ள என்று சொல்லி என்ன வந்து எனக்கு வந்து சொன்னார்.
ஆனால் இப்பொழுது டென்மார்க்கிலே இருக்கக்கூடிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அல்லது அந்த செயல்பாடுகளை செய்பவர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக ஏன் கார்த்திக்கோடு சென்று பேசி அல்லது இதை நிறுத்துவதற்கு, அதாவது நியாயபூர்வமாக நிதர்சனமாக தெரியாத ஒரு விடயத்திற்கான முன்னெடுப்பை அவர் எடுக்கிறார். மற்றது கார்த்திக் மனோகரனுக்கும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற டென்மார்க்கிலே இருப்பவர்களுக்கும் இடையில் என்ன உறவு இருக்கிறது? அவருடைய எதிர்பார்ப்பு, அவரோடு இப்பொழுது சுவிஸ் போன்ற நாடுகளில் இருந்தும் வாகனங்கள் ஒழுங்கு செய்கிற அளவுக்கு ஒரு குழுவினர் இருக்கிறார்கள். யாராவது யாருடைய ஒவ்வொருவருடைய நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வதற்கு ஒரு அளவீடாக இதை பார்க்கலாம். டென்மார்க்கிலே வாழ்கிற மக்களை பொறுத்தவரையில் கார்த்திக் மனோகரனின் இந்த முன்னெடுப்புக்கு எப்படியான ஆதரவு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இதுக்கான விடையை வந்து கார்த்திக்கின் தந்தை மனோரன் அவர்களே வந்து தனதொரு செவியில் கூறியிருக்கின்றார். அதாவது டென்மார்க்கில் இருந்து எவரும் பெறமாட்டார்கள் இந்த நிகழ்வுக்கென்றும், தமக்கு ஆதரவு டென்மார்க்கில் இல்லை என்றும், தாங்கள் முன்பு இருந்த காலத்திலேயே வந்து இங்கு எல்லோரும் தம்மை விலத்தி வைத்திருந்ததாக அந்த பேட்டியில் வந்து கூறியிருந்தார். அதே அந்த விடையே காணும் என்று நான் நினைக்கின்றேன். அவரே அந்த விஷயத்தை சொல்லிவிட்டார்.
பொதுமக்களுக்கு எல்லாம் வந்து இவரை வந்து இது விரட்டி வச்சிருக்கு, இவருக்கும் தம்பிக்கும் பிரச்சனை, இவர் காட்டி கொடுத்து போட்டு வந்தவர். ஆனபடியா இவரோட நீங்க ஒரு தொடர்பும் வைக்கப்படாதுன்னு சொல்லி அந்த இங்க உள்ள மக்களுக்கு சொல்லி அவர்களும் அதன்படி கேட்டுதான் என்ன இங்க ஒருவரும் இதன் இல்லை.
ஆம், இந்த விடயத்தை பொறுத்தவரையில் டென்மார்க்கில் இதற்கான விளம்பரங்கள் சாந்தி நேசக்கரம் அவர்களுடைய ஊடக பரப்பினூடாக மட்டுமே வெளிவந்து கொண்டிருக்கிறது. வேறு எந்த ஒரு ஊடகமும் இதை பற்றி பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் IBC போன்ற ஊடகங்கள் செய்தியாக இவற்றை வெளியிட்டு வருகின்றன. சில ஊடகங்களில் வீரவணக்க நிகழ்வு நடைபெறப் போவதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் டென்மார்க் மக்களுடைய மனநிலையை பற்றி சொல்லவில்லையே தம்பி.
வந்து எனக்கு தெளிவாக தெரிகின்றது, எவரும் அங்கு இந்த நிகழ்வுக்கு செல்ல மாட்டார்கள் என்ற நிலைப்பாடு தான் எனக்கு தெரிகின்றது. அப்படி செல்பவர்கள் ஒரு முன்பு ஒரு காலமும் எங்களோட விடுதலை போராட்டத்துக்கு பங்களிப்பொன்றும் செய்யாதவர்களும், மற்றது கார்த்திக்கினிடம் ஆங்கிலம் கற்கும் பிள்ளைகளின் குடும்பத்தினரும் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக தெரிகிறது. மற்றும் இந்த நிகழ்வு நடக்கும் வைல நகரத்தில் இருக்கும் ஒரு தமிழ் டென்னிஸ் நட்புறவு சங்க சில பிரதிநிதிகளுடையும் நான் தொடர்பு கொண்டு கதைத்திருந்தேன். அவர்கள் கூட முற்றுமுழுதாக இந்த நிகழ்வை எதிர்க்கின்றார்கள். ஆகவே டென்மார்க் மக்கள் முழுமையாக இந்த நிகழ்வை புறக்கணிப்பார்கள் என்ற இதுதான் எனக்கு இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
பஞ்சராஜா, உங்களிடம் கேட்டால் ஏன் இந்த நிகழ்வு புறக்கணிக்கப்பட வேண்டும், ஏன் இந்த நிகழ்வை நடாத்துவது தவறு என்று உங்களிடம் கேட்டால் நீங்கள் என்ன நியாயப்பாட்டை சொல்லுவீர்கள்?
அதாவது தலைவர் வீரமரணம் அடைந்த என்ற செய்தி வந்து எந்த விதத்திலையும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி. அப்ப அதை வந்து இவர்கள் செய்வது தவறான ஒரு விடயம். அடுத்தது இவர் தான் தலைவர் தன்னுடைய சித்தப்பாக்கு வீரவணக்கம் செலுத்துறதாக கூறுகின்றார். ஆனால் அதோட மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பம் என்று சொல்லி அந்நியார் மதிவதனிக்கோ தங்கை துவாரகாக்கோ செய்வது முற்றுமுழுதும் ஒரு பிழையான விடயம். டென்மார்க்கை பொறுத்தவரையில் அந்நியார் மதிவதனியின் சகோதரர்கள் இருவர் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்நியார் மதிவதனியோ துவாரகாவோ உயிருடன் இருக்கின்றார்கள் என்று உறுதிப்பட கூறி வரும் நிலையில் அவர்களுடைய சகோதரிக்கும் சகோதரியின் பிள்ளைக்கும் இவர் ஒரு அவர்கள் இறந்து விட்டதாக அறிவிப்பது ஒரு நியாயமான செய்தியை விட இது ஒரு சட்டவிரோதமான நிகழ்வாகத்தான் அமையும்.
கார்த்திக் மனோகரன் அவர்கள், நீங்கள் சொன்னதைப் போல 2 சகோதரர்கள் அங்கே இருக்கிறார்கள். அதே போல் தேசிய தலைவரனுடைய இன்னும் 2 சகோதரிகள் பிற நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர் இந்த அளவுக்கு மனோகரன் இந்த உரிமை கோரல் அல்லது இந்த செயல்பாட்டை கார்த்திக் முன்னெடுப்பதற்கு என்ன காரணம் அல்லது அதனுடைய பின்னணி என்னவாக இருக்கும் என்று பலவிதமான விமர்சனங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. உங்களுடைய பார்வையில் எதை வைத்து இதை சாதிப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார் என்று சொல்லுங்களேன்.
அவருடைய செயல்பாடு கடந்த காலங்களில் எமது விடுதலை போராட்டத்துக்கு எதிராகத்தான் இருந்திருக்கிறது. இதற்கு நான் கடந்த கலந்துரையாடலிலும் கூறியிருந்தேன். அவர் டெனிஸ் ஊடகத்துக்கு கூறியிருந்த ஒரு செவியை சம்பந்தமாகவும் அதை விட வேறு ஒரு செவியும் நான் தற்பொழுது தேடி எடுத்துள்ளேன். அதில் அவர் நாங்கள் எமது விடுதலை போராட்டத்தில் இளம் பிள்ளைகளை விடுதலை புலிகள் போராட்டத்தில் இணைப்பதாக என்ற குற்றச்சாட்டு இதை சர்வதேசத்தில் வைக்கப்பட்ட பொழுது அதை முறியடிப்பதற்கு பெரும் பாடுபட்டு நாம் வேலை செய்தோம். ஆனால் அந்த நேரத்தில் இவர் அந்த பேட்டியில் கூறியிருந்தார், தான் 5 வயதாக இருக்கும் பொழுது தனது சித்தப்பா சுடுநிலையில் உள்ள ஒரு கைத்துப்பாக்கியை தன்னிடம் விளையாட தந்ததாக. அது எவ்வளவு ஒரு இது வந்து ஒரு சின்ன உதாரணம், இது விட கணக்க உதாரணங்கள் அந்த பேட்டியில் இருக்கின்றது. அப்ப இவற்ற செயல்பாடுகள் வந்து அப்படி இருந்தபடியா அப்ப இப்ப ஏதோ ஒரு நமக்கு எதிரான ஒரு நோக்கத்துக்காகத்தான் இவர் இதில் ஈடுபட்டு இருக்கின்றார் என்று நினைக்கணும், அல்லது எமது விடுதலைக்கு எதிரானவர்கள் சிலர் இவரை பாவிக்கின்றார்கள் என்றுதான் நான் கூறுகின்றேன்.
இந்த விடயத்தில் அவருடைய வேண்டுகோளாக, கார்த்திக் மனோகரனுடைய வேண்டுகோளாக, துவாரகா ஏன் தன்னோடு பேசவில்லை, என்னோடு பேசி இதை நிறுத்த கேட்கலாமே என்கின்ற ஒரு வீம்பை வெளிப்பாட்டுகின்ற குடும்ப பிரச்சனையாக ஒரு தேசிய தலைவருடைய குடும்பத்தை அவர் கொச்சைப்படுத்துகிற இந்த நிகழ்வுக்கு அல்லது இந்த செயல்பாட்டுக்கு வேறு என்ன வழியில் தீர்வு காணலாம்? ஏன் அவரோடு அங்கே இருக்கக்கூடிய டிசிசி போன்றவை தமிழ் தேசியத்தின் பால் செயல்படுகிற கட்டமைப்புகள் ஒரு கட்டுப்பாட்டை அல்லது அவரோடு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு முன்வரவில்லை என்ற கேள்விக்கு உங்களிடம் ஏதாவது பதில் இருக்குமா?
இல்லை, டென்மார்க் கிளை வந்து அவருடன் தொடர்பெடுத்து இது விடயமாக கலந்துர கொள்ள மாட்டார்கள் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இந்த கடிதம் தான் அது இந்த ஆதாரம். அதாவது தலைமையிடம் இருந்து அவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது என்று ஒரு கடிதம் வந்திருக்கின்ற முறையில் அவர்கள் இப்பொழுதும் அந்த இதை தலைமையை மதிக்கும் பொழுது அதை செய்ய மாட்டார்கள் என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் டென்மார்க் கிளை வந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவொன்று அவர்கள் மௌனமாக இருப்பதுதான் இன்னும் எனக்கு வியப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த விடயங்கள் எனக்கு தெரிந்த விடயங்கள் முழுக்களும் தெரிந்தவர்கள் டென்மார்க் கிளையினர். இந்த கடிதம் வந்து அவர்களுடைய ஆவணத்திலும் இருக்கின்றது. அப்ப அவர்கள் வந்து கட்டாயம் மக்களுக்கு வந்து இந்த விடயங்களை ஏதோ ஒரு வழியில் அவர்கள் மற்ற நாட்டில் உள்ள கிளைகள் அறிவிக்காட்டியும் டென்மார்க் கிளைக்கு வந்து முக்கிய பங்கு இருக்கின்றது. இதில் அவர்கள் அமைதியாக இருப்பது ஒரு பிழையான விடயமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இந்த நேரத்தில் அவர் ஒழுங்கு செய்திருந்த அந்த மண்டபம் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்திருப்பதாக ஒரு செய்தி அல்லது தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அந்த மண்டபம் சம்பந்தமாக முதல் இருந்து இவர்கள் அப்படி ஒரு மண்டபம் முதல் எடுத்து மாற்றம் இதன்றதாக நான் அறியவில்லை. முதல் இருந்த அவர்கள் அறிவித்த அந்த முகவரியுடன் சேர்ந்து ஒரு பாடசாலையின் பெயரை அதோடு சேர்த்திருந்தார்கள், FOF வைல என்ற இது பாடசாலையின் பெயரை. ஆனால் நான் அந்த பாடசாலையின் நிர்வாகியுடன் எழுத்து மூலமாக ஒரு தொடர்படுத்து கேட்டிருந்தேன், உங்கள் பாடசாலையில் இப்படியான ஒரு நிகழ்வு நடக்கின்றதா என்று. அதற்கு அதன் தலைவர் வந்து எனக்கு எழுத்து மூலம் கடிதம் ஒன்று அனுப்புகின்றார். தங்களுக்கும் இந்த நிகழ்வுக்கும் தொடர்பில்லை, அந்த மண்டபத்தில் தமது பள்ளிக்கூடம் இல்லை என்று சொல்லி. அந்த அந்த இதுக்கு பிறகுதான் அந்த பள்ளிக்கூடத்தின் பெயர் நீக்கப்பட்டுள்ளது அந்த அறிவித்தலில். ஆனால் இப்ப எந்த மண்டபத்தில் இவர்கள் செய்கிறார் என்று தெரியல எனக்கு. நான் அந்த மண்டபத்தின் இணையதளத்தில் பார்த்த விடயங்கள் ஊடாக இது ஒரு இந்த பெரிய ஒரு எங்களோட தேசிய தலைவருக்கு வீர வணக்க நிகழ்வை ஒரு வகுப்பறையில் செய்கிறதுக்கு ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள் என்று போதுதான் எனக்கு தெரிகின்றது.
இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமாக முன்னுக்கு பின் முரணாக கார்த்திக்கும் அவருடைய தந்தை மனோகரனும் பல ஊடகங்களுக்கு, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள ஊடகங்களுக்கு எதுவுமே தெரியாத அல்லது அவற்றை பற்றி ஆய்ந்து ஆராய வல்லவர்களாக இல்லாதவர்களிடம் வாய்க்கு வந்தபடி ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். அப்படி முரணான செய்திகளை கார்த்திக் பரப்புகிற பொழுது உங்களை போன்றவர்கள், அந்த மண்ணிலே வாழ்பவர்கள், குறிப்பாக அவருக்கும் இந்த தமிழ் பாடசாலைக்கும் இடையில் ஏற்பட்ட பிணக்குகள், அதுக்கு பின்னர் அவர் ஆங்கில பாடசாலை ஆரம்பித்தது போன்ற விடயங்கள், தேசிய தலைவருடைய குடும்பம் அவர்களோடு எந்த விதமான சாதாரண மக்களாக குடும்பம் என்ற எந்த உறவு முறைக்கும் சலுகைகள் வழங்க வேண்டாம் என்று தலைமை அறிவித்த விடயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பேசினோம். அப்படி இருக்கிற பொழுது இவர் இந்த உரிமையை கொண்டாடுகிறார். நீங்கள் அருணாக்காவோடோ அல்லது ஸ்ரீ சகோதரனோடோ பேசவோ அல்லது அவர்களும் ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள் என்ற கேள்வி நியாயமானதா?
நிச்சயம் அவர்கள் இந்த விடயத்தில் மௌனம் காக்கிறார்கள். அது எனக்கு என்னென்று விளங்கவில்லை. அவர் ஒரு சட்ட ரீதியாகவே இந்த நிகழ்வுக்கு எதிராக ஒரு முறைப்பாடை செய்யலாம் காவல்துறையிடம், அவர்களும் செய்யவில்லை. அத்துடன் இந்த நாங்கள் இப்படி இப்ப கார்த்திக் வந்து முன்பு இப்படியான பல விரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் தமிழ்நாட்டில் உள்ள ராவணா என்ற இணையதளம் என்று நினைக்கிறேன், இணையதளமா அல்லது யூடியூப் இணையதளத்தில் ஒரு செவியை வழங்கியிருந்தார். அதில் கூறியிருந்தார், இந்த தமிழ் பள்ளிக்கூடத்துக்கும் தனக்கும் தொடர்பே இருக்கவில்லை, தான் ஆங்கிலம் படிப்பிக்கின்றேன், அங்கே தமிழ் படிப்பிக்கின்றார்கள், அப்ப தனக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை என்று சொல்லி. ஆனால் தற்பொழுது தனது முகநூலிலே வந்து ஒரு இதில் இருக்கிறார், தான் 99ஆம் ஆண்டு மாலதி தமிழ் கலை கூடத்தில் கல்வி பயிற்றுவிச்சதாக இப்பொழுது எழுதியிருக்கின்றார். அதே போன்று மனோகரன் அவர்களும் நேசக்கரம் மீடியாவில் கொடுத்த பேட்டியில் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் கூறு இந்த மாலதி கூடம் அதில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் கதைத்திருக்கின்றார்.
உங்களை பொறுத்தவரையில் தங்கை துவாரகாவினுடைய வருகை அல்லது அவருடைய மௌனம் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் சில நிகழ்வுகள் இடம்பெறவிருப்பதாக அறிகிறேன். அவருடைய மௌனம் அல்லது அவர் இதை பற்றி பெரிதும் அலட்டிக் கொள்ளாமல் இருக்கிற நிலையை நீங்கள் துவாரகா அவர்களுடைய வருகையை ஏற்றுக்கொண்டவர் அல்லது அதன் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர் என்ற முறையில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
நிச்சயம் அவர்கள் மௌனமாக இருக்கிற என்று சொல்ல முடியாது. இது எமது எதிர்த்தரப்பினர்களால் ஒரு சதி செயலாகவும் இருக்கலாம். இவர்கள் இப்படி செய்யும் பொழுது அவர்கள் வெளியில் வர வேண்டும், அவர்கள் இதன் மூலம் ஏதாவது பிரச்சனைகள் மாட்ட வேண்டும் என்று சொல்லியும் இதை செய்யலாம். அப்ப என்றபடியா இவைகள் செய்யறதுக்காண்டி அவ வெளியில வந்து கதைக்கோணும் என்றதை வந்து நான் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் தகுந்த சந்தர்ப்பத்தில் கட்டாயம் வெளியில வந்து இதற்கான பதில்களை தருவார்கள் என்ற நம்பிக்கையை தான் நான் இருக்கின்றேன்.
தமிழ் தேசியத்தின் பால் உண்மையான பற்று கொண்டவர்கள் நியாயமான நிதர்சனமான எந்த ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இல்லாத நிலையிலேயே பல கட்டமைப்புகளும் மௌனம் சாதிக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இடத்தில் அவர்களுடைய இருப்பு பற்றிய செய்திகள் கசிய ஆரம்பித்ததும் அதனை பயன்படுத்திவிடக்கூடாது. கார்த்திக் மனோகரனுக்கு தேசியத்தின் பால் இருக்கிற பற்றை விட தன்னுடைய குடும்பம் என்ற ஒரு உரிமத்தோடு இதற்குள் வருவதற்கு எந்த தகுதியும் இல்லை. அப்படியான ஒரு குடும்ப நிகழ்வாக எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் இடம்பெறவில்லை. அப்படியான பாசங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு பயணத்தில் தான் எங்கள் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பயணித்தார் என்பதை கொச்சைப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக, அதிலும் குறிப்பிடத்தக்க மக்கள் இன்று கார்த்திக் மனோகரனின் அனுசரணை வேண்டியவர்கள் அல்லது உண்மையான தமிழ் தேசியத்தினால் பற்று கொண்டவர்கள் இந்த நிகழ்வை ஒட்டுமொத்த உலகில் உள்ள கட்டமைப்புகள், தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற கட்டமைப்புகள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவாக இதனை முன்னெடுக்க வேண்டுமே தவிர, இப்படியான ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒட்டு மொத்தமாக இந்த தேசியத்தோடு பயணிக்காத கார்த்திக் மனோகரன் போன்றவர்கள் முன்னெடுப்பது என்பது மிகவும் கேவலமான, எங்கள் தமிழ் தேசியத்தை மலினப்படுத்துகின்ற அல்லது கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே உண்மையான தமிழ் தேசிய அபிமானிகள் பார்ப்பீர்கள். இதே வேளையில் வேம்புக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்வோம், அதுதான் உண்மை, எங்கள் தலைவனுக்கு வீரவணக்கம் செலுத்துவோம் என்று அந்த தலைவனினுடைய பெயரை கேவலப்படுத்துகின்ற செயற்பாட்டை செய்பவர்களும் செய்ய உறுதுணையாக நிற்பவர்களும் அதற்கு ஆதரவாக தங்கள் பங்களிப்பை பிரசன்னத்தை செய்ய நினைப்பவர்களும் சற்று சிந்தியுங்கள் என்ற சிந்தனையை உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய் மண் காப்போம்.